ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நியூ டெல்லியில் வந்து பார்த்தீங்கன்னா சென்டர் பிளேஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா கன்னாட் பிளேஸ், கன்னாட் சர்க்கஸ். இங்கே எல்லாருமே வந்து சுற்றி பார்க்கறதுக்காக வந்து வருவாங்க. நாங்களும் வந்து நேற்று போயிருந்தோம். பாருங்கள், பெரிய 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 பில்டிங்லாம் வந்து இருக்கும். அங்கங்கே வந்து பார்த்திங்கன்னா இங்கே நிறைய டிராஃபிக் வந்து இருக்கும். பார்க்கறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்கும். சில இடங்கள் இடங்கள்ல வந்து பார்த்திங்கன்னா எல்லா பிளேஸுமே வந்து பார்த்திங்கன்னா கவர் பண்ணி பில்டிங்லாம் கவர் பண்ணி இருக்குது. இங்கே பாருங்கள், பெரிய பெரிய தூண்கள்லாம் வந்து வச்சுருப்பாங்க. இங்கே நிறைய ஃபேமஸான கடைகள் எல்லாமே வந்து இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஜன்பத் அப்படின்னு பக்கத்துலேயே வந்து ஒரு பஜார். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே ரீல்ஸ் எடுத்துக்கிட்டு இருக்காங்க, ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இன்னும் முக்கியமான ஒரு பெரிய பெரிய பில்டிங் தெரிகிற இடத்தெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஃபோட்டோ எடுக்கிறது, வீடியோ எடுக்கிறது, இந்த மாதிரி சோசியல் மீடியாவில் எடுக்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இங்கே தான் வந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியணும், பெரிய இடத்துல தெரியணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்குது. அப்புறம் போகிற வழி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய ஷோரூம்ஸ் தான். ஷோரூமில் வந்து வந்து புடவைகள், குர்த்திகள் அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும். நிறைய கடைகளில் வந்து பார்த்திங்கன்னா சில கடைகளில் வேணால் ஆயிரம் ரெண்டாயிரத்துக்கு கிடைக்கும். எல்லாமே பத்தாயிரம், இருபதாயிரம், ஐம்பதாயிரம் சொல்லிட்டு பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு ஷூவே வந்து பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு வந்து போட்டிருந்தாங்க. அந்த ஷூவை வந்து பார்த்தேன். இந்த மாதிரி விலையேந்த புடவைகள், விலையேந்த லெஹங்காக்கள், விலையேந்த பேண்ட்டு செட்டு, கோட்டு, அப்புறம் திருமணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா கோட்டு சூட்டு, இப்படி எல்லாமே இந்த இங்கே வந்து பார்க்கலாம். எல்லாமே பெரிய பெரிய ஃபேமஸான பிராண்டுக்கு ஷாப்லாம் வந்து இங்கே இருக்குது. எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஆர்டர் கொடுக்கறதுக்காக வந்து இங்கே வந்து வர வராங்க. அது எல்லாமே ஷோகேஸில் வச்சுருப்பாங்க. நம்ம பார்க்கறதுக்கே நமக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். இவ்வளோ விலையுந்த ஷூக்கள்லாம் இருக்கா. நேத்தி வந்து பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு ஒரு பெரிய ஷூ வச்சுருந்தாங்க. பார்த்தா பக்கத்தில் போய் பார்த்தா ரொம்ப அருமையாக இருந்தது. அதுக்கப்புறம் முப்பத்தஞ்சாயிரம் பார்த்தேன், ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. இந்த இடத்துல எல்லாருமே ரீல்ஸ் வந்து இங்கே பாரு. இங்கே ஒரு பையன் வந்து பார்த்தீங்கன்னா சட்டையை வந்து அப்படியே கலத்திட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரீல்ஸ் எடுத்துக்கிட்டு இருந்தான். இதை ப எல்லாருமே சுற்றி நின்று வேடிக்கையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்படி நிறைய பேர் வந்து வந்து டான்ஸ் ஆடி பாட்டு பாடி ரீல்ஸ் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள், இந்த இடத்துல எல்லாமே வந்து கவர் பண்ணுது. பக்கத்தில் வந்து சென்ட்ரல் பார்க்னு ஒரு மிகப்பெரிய பார்க் இருக்குது. அங்கே நான் வந்து போகல, டைம் ஆயிடுச்சு அப்படின்னால போகல. சென்ட்ரல் பார்க்குக்குள்ளே போனால் சூப்பராக இருக்கும், ஃப்ளவர்ஸ் அது இதுன்னு. டைம் இல்லாத காரணத்தால் வெயில் வந்து கடுமையான ஒரு வெயில். சாப்பாடே வந்து சாப்பிட பிடிக்கல. தண்ணி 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 தான் சாப்பிட பிடிச்சிருக்கு. அந்த அளவு கடுமையான ஒரு வெயில். இன்னொரு தடவை சென்ட்ரல் பார்க் போனால் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து பார்க்கறதுக்கு வந்து எல்லா பில்டிங்கும் இருக்குது. நாங்கள் வந்து இப்போ இந்த பில்டிங்கை தாண்டி எங்கே போகிறோம் அப்படின்னா ஜன்பத்துக்குள்ளே போக போகிறோம். ஜன்பத்தில் நிறைய கடைகள் இருக்குது. அங்கே வந்து பெரிய மார்க்கெட் வந்து இருக்குது. எல்லாமே வந்து கிடைக்கும்.
நீங்கள் எல்லாமே பேரம் பேச தெரிஞ்சால் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா இங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களால் வியாபாரம் பண்ண முடியும். என்ன ஃபஸ்ட்டு எடுத்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரரூவா அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் வந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு தரீங்களா அப்படின்னா கண்டிப்பாக ஏமாந்துருவீங்க தான். ஸோ ரெண்டாயிரரூவா அவங்க கேட்டாங்கன்னா நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எண்ணூறுரூவாய்க்கே கேட்கணும். எண்ணூறுரூவாய்க்கு கேட்டிங்கன்னா அவங்க வந்து சரி ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு தரேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைங்க எங்களுக்கு வேணும் அப்படி இப்படின்னு குறைச்சி வந்து பார்த்தீங்கன்னா எழுநூறு எண்ணூறுரூவாய்க்கு வாங்கிடலாம். ரெண்டாயிரரூவா சொன்ன பொருளை வாங்கிடலாம். இப்படி பேரம் பேச தெரிஞ்சவங்க மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வாங்க முடியும். இங்கே பாருங்கள், நிறைய தோடு செயின் இதெல்லாம் வந்து தோடு செயின் வாங்குறதுக்காக தான் நாங்கள் வந்து போயிருந்தோம். நூறுரூவா மூணு செயின் வந்து வாங்கியிருந்தோம். இப்படி நிறைய லேட்டாகிடுச்சு அப்படி நைட்டு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து கம்மியாக தான் வாங்கினோம். ரெண்டு மூணு தோடு தான் வாங்கினோம். அதுக்குள்ளே ரொம்ப டைம் ஆயிடுச்சு. அப்புறம் இன்னும் வே இன்னும் வேறு சதர் பஜார் இருக்குது, அங்கே போய் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டெல்லியை பொறுத்தவரை ஏகப்பட்ட பஜார் இருக்குது. நம்ம எந்த ஏரியாவில் இருக்கோமோ அந்த ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா நாளுக்கு தக்கன போடுவாங்க. அது போக வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய பஜார் அப்படின்னா கன்னாட் பிளேஸ் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து க கரோல்பாக் இருக்குது, சதர் பஜார் இருக்குது. சதர் பஜாரில் வந்து பார்த்திங்கன்னா ஹோல்சேல் வியாபாரம், கூட்டம் பயங்கரமாக இருக்கும். ஹோல்சேலாக வாங்கலாம். அதாவது இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொட்டு நீங்கள் பத்து ரூபாய்க்கு வாங்கினீங்க, அங்கே போய் நீங்கள் பார்த்தீங்கன்னா முப்பது ரூபாய்க்கு ஒரு பத்து பாக்கெட் உங்களுக்கு கிடைக்கும். முப்பது ரூபா இருபத்தஞ்சி ரூபாய்க்கு பத்து பாக்கெட்டே உங்களுக்கு வாங்கலாம். ஒரு பாக்கெட் பத்து ரூபாய்க்கு வாங்கினா பத்து பாக்கெட் நமக்கு நூறுரூவாய்க்கு கிடைக்கும். இப்படி நிறைய பஜார்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஏரியாலேயும் இருக்குது. ரெட் ஃபோர்ட் பக்கத்துலேயும் வந்து இருக்குது. இப்படி நிறைய சாந்தினி சவுக்குன்னு ரொம்ப ஃபேமஸான பஜார் இருக்குது. இப்படி பஜாருக்கெலாம் வந்து இங்கே குறைவே கிடையாது.
ம், அடுத்தவங்களும் ஏமாத்துறதானா? இறங்கி இறங்கி பழகிடுச்சு.
தொடர்ந்து வீடியோவை வந்து பார்த்துக்கிட்டே இருங்க. ரொம்ப சூப்பராக வந்து இருக்கும் பார்க்குறதுக்கே. கடைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும்.
ஆக்சுவலா நம்ம எல்லாரும் சேர்ந்து மீனாக்கு தான் அதுக்கு அவார்ட் கொடுக்கணும்.
ரெண்டு கலந்த கலவையை அவ சொல்றானா?
மீனாவை கேட்டா அவங்க ஹாப்பியா இருக்கிறதா தான் சொல்லுவாங்க. ஆனா முத்து மாதிரியான ஒரு கேரக்டரை
இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். ட்ரெஸ்ஸு நிறைய ட்ரெஸ்கள் வந்து இருக்குது பாருங்கள்.
ஆனா முத்துவை ரொம்பவே அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிட்டு இருக்காங்க. நான் மட்டும் இப்படி ஒரு லைஃப்ல இருந்திருந்தா ஒன் இயர் கடந்திருப்பனாங்கிறது டவுட் தான்.
ரவின்னு ஒருத்தன் மேல வந்து தம்மு புலம்புறது எனக்கு தான் தெரியும்.
மீனா அந்த அளவுக்கு ஸ்ட்ராங் உமனா இருக்காங்க. முத்து கொஞ்சம் அவங்க கூட சண்டை போடாம ஹாப்பியா இருந்தா சந்தோஷமா இருக்கும்.
பார்க்கறதுக்கே எவ்வளவு சூப்பராக இருக்குது பாருங்கள், பிரமாதமாக இருக்குது.
ரெண்டு பேருக்கும் என்னோட விஷஸ்.
இப்படி வந்து பார்த்தீங்கன்னா எங்கே திரும்பினாலும் ட்ரெஸ்ஸு எல்லாமே கிடைக்கும். ஜன்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து கிடைக்கும். நிறைய வந்து விலைக்கு கிடைக்கும். ஆனால் நீங்கள் வந்து கம்மியான விலைக்கெல்லாம் வந்து கிடைக்காது. இப்போ வந்து எங்களுக்கு வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா மூணு கிளிப்பு வந்து நூற்றம்பது ரூபான்னு சொன்னீங்க சொன்னாங்க. ஒரு கிளிப்பு ஐம்பது ரூபா. அப்போ நாங்கள் சொன்னோம் மூணு சேர்த்து நூறுரூவாய்க்கு வேணால் தாங்க, இல்லைன்னா வேண்டாம் அப்படி சொன்னோம். அதுக்கப்புறம் சரின்னு கொடுத்துட்டாரு. அப்புறம் மூணு வந்து நாங்கள் நூறுரூவாய்க்கு வாங்கிட்டோம். இப்போ சில கடையில் வந்து கொடுப்பாங்க, சில இதில் க கிடைக்க மாட்டாங்க. இந்த மாதிரி கிளிப்பு அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரே விலை சொல்லுவாங்க. ஆனால் செயின்காரன் வந்து குறைக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. ஒரு செயின் நூறுரூவா, மூணு செயின் முந்நூறுரூவா சொன்னாங்க. ஆனால் அவங்க கொஞ்சம் கூட குறைக்கவே மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. இந்த கிளிப்பெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது ரூபா தான் பெறும். இதுக்கு முன்னாடியே நான் வந்து ஒரு கிளிப் வாங்கினேன். ஆனால் ரெண்டு மூணு மாதத்தில் அது உடஞ்சி போச்சு. அப்புறம் ஒரு கடைக்கு வந்து நாங்கள் போயிருந்தோம். அந்த பெரிய ஷோரூமில் பார்த்திங்கன்னா பயங்கரமான ஒரு ரேட்டு விலை. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கொஞ்சம் கொஞ்சம் தான் நாங்கள் வாங்கினோம். ஒரு சீப்பு வந்து இரநூறுவா அந்த கடையில் வந்து இருந்தது. ஒரு சீப்பு இரநூறுவா அப்படின்னோடனே ஒன்றே ஒன்று தான் வாங்கினோம். பேக் எல்லாமே ரெண்டாயிரம், ஆயிரம், மூவாயிரம் அப்படின்னு இருந்துச்சு. அதனால் வந்து ஒரு சில குறிப்பிட்ட பொருள் மட்டும், ஆனால் குவாலிட்டி வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இருந்தாலும் சரி பணம் வந்து ஒரு ஐயாயிரம் ஆறாயிரம் வேண்டியிருக்கும். அதனால் கம்மியான கொஞ்சம் நாங்கள் வாங்கிட்டு நாங்கள் வந்துட்டோம். சேனலை வந்து நீங்கள் subscribe பண்ணலைன்னா மறக்காமல் வந்து subscribe பண்ணிக்கோங்க. ஏன்னா இதை மாதிரி நியூ டெல்லியில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இடங்களுக்கு நான் வந்து சுற்றுலா போய்கிட்டே இருப்பேன். இந்த மாதிரி மார்க்கெட் மட்டும் கிடையாது, எல்லா இடத்துல உள்ள மார்க்கெட்டு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எல்லா கோயில்கள், முக்கியமாக எல்லா இடமுமே நான் போய்கிட்டே இருப்பேன். வெயில் வந்து கடுமையாக இருக்கிறனால இப்போ போக முடியல. அது மட்டும் இல்லாமல் பல ஊர்களுக்கு நான் போய்கிட்டே இருப்பேன். அந்த மாதிரி வீடியோகள் வந்து நிறைய லைக்குகள் வந்து பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா இந்த சீரியல் இதில் தான் வந்து நிறைய லைக் அதெல்லாம் வந்து வருது. ஆனால் அந்த வீடியோக்கள்லாம் அவ்வளோவா வந்து நிறைய ல விரும்புறதில்ல அப்படின்னா தான் அது அவ்வளோவா நான் போடுறதில்ல நிறைய. அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா நீங்கள் ப்ளேலிஸ்ட்டில் போய் வந்து பாருங்கள். நிறைய வந்து நான் போயிருக்கேன். நிறைய ஊர்களுக்கு போன வீடியோக்கள்லாம் வந்து போட்டிருக்கேன். இன்னமும் நிறைய ஊர்களுக்கு நான் வந்து இன்னும் புது புது ஊர்களுக்கெல்லாம் நிறைய சுற்றுலா போகலாம் அப்படின்னு பிளான் போட்டிருக்கேன். அப்போ அந்த வீடியோக்கள்லாம் வந்து கண்டிப்பாக யூடியூப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு எடுக்கிறேன். மொத முதல்ல ஜம்முவில் எடுத்த வீடியோக்கள் தான் வந்து நிறைய வந்து ஆயிரத்தி ஐநூறு பேர் வந்து பார்த்துருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இதுவரையும் வந்து பார்த்திங்கன்னா subscriber வந்து இப்போ தான் எனக்கு கூடியிருக்கு. ஒரு லட்சத்துக்கு மேலே வந்து இப்போ தான் வந்து வந்திருக்கு. அதனால் உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி பஜார்லாம் நான் பார்க்கணும், எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்கும், நான் பார்த்ததே இல்லை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் சேனலை வந்து subscribe பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய வந்து போடுவேன், அதெல்லாம் வந்து பார்த்துக்கோங்க. உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து மறக்காமல் சேனலை subscribe பண்ணி பாருங்கள்.
அதுதான் எல்லாமே செட்டே ஆகாது. ஆனா எல்லாருக்கும் தெரியுமே, இந்த ஜல்லிக்கட்டுல நூறு பேர்.
இது வந்து பாசிப்பருப்பு உருண்டை வந்து ஒரு பிளேட் ஐம்பது ரூபா சொல்லுவாங்க. ஒரு பத்து பதினஞ்சு தருவாங்க. நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது நம்ம ஒரு பொதுவாக ஒரு இடத்துக்கு போகும்போது கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பசிக்கும். அப்போ வந்து வந்து அங்கே பானிபூரி இருக்கும், அப்புறம் இந்த பாசிப்பருப்பு உருண்டை இருக்கும், இது இப்படி நிறைய வந்து கிடைக்கும். சோளேபூரி கிடைக்கும், அப்புறம் வந்து டிக்கி கிடைக்கும், அப்புறம் தகிப்பல்லா, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பாவு பாஜி, இப்படி நிறைய வந்து நார்த் இண்டியன் ஃபுட்ஸு அப்படின்லாம் எக்கச்சக்கம் கிடைக்கும். உங்களுக்கு வந்து பிடிச்சின்னா கண்டிப்பாக வந்து சாப்பிடலாம். எனக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். நான் வந்து கண்டிப்பாக வந்து எல்லாமே வந்து விரும்பி வந்து சாப்பிடுவேன். அது கடைகளை பொறுத்தவரை ரேட்டு இருக்கும். சில கடைகளில் வந்து கம்மியான ஒரு ரேட்டில் வந்து இருக்கும். மிச்ச பெரிய பெரிய கடைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இருக்கும். முக்கியமாக மோமோஸு மோமோஸ் நேற்று நாங்கள் சாப்பிட்லாம் தான் நினச்சோம். ஆனால் வந்து ராத்திரி வந்து ரொம்ப லேட்டாகிடுச்சு. அதுக்கப்புறம் சரி ரொம்ப லேட்டாகிடுச்சு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு சாப்பிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப லேட்டான ஒரு இடத்துக்கு நம்ம போனால் நல்லா சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து ஆட்டோவில் போயிடுவோம். அந்த மாதிரி நிறைய வீடியோக்கள் வந்து என்னால் நான் வந்து கொஞ்சம் தான் நேற்று எடுத்தேன்னு சொல்லலாம். ஏன்னா அது வந்து வெயில் வந்து கடுமையாக இருந்ததுனால எடுக்க முடியல. அதனால் கம்மியாக தான் வந்து எடுத்திருக்கேன். இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ம கண்டிப்பாக வந்து எல்லா வீடியோவும் பாருங்கள், ஆதரவு கொடுங்க. இங்கே பாருங்கள், நிறைய சேரீ அது எல்லாமே வந்து இருக்கும். நீங்கள் subscribe பண்ணலைனாலும் பரவாயில்ல, மறக்காமல் வந்து ஒரு லைக்கு கொடுங்க. எவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுக்கும்போது நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். பிடிச்சா subscribe பண்ணுங்கள். Thank you so much வாட்சிங்.